Hi friends, welcome to Cook with Sangeetha. So முடவாட்டுக்கால் soup வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வாங்கினவங்க நிறைய பேர் எப்படி செய்யணும் எப்படி செய்யணும்னு கேக்குறீங்க. நானே எவ்வளவு வாட்டி சொல்லி பார்த்தேன், ஆனா நீங்க செஞ்சு காமிச்சா மட்டும்தான் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டதுனால இப்ப செய்ய தொடங்கிட்டேன். ஸோ உங்களுக்கு நம்ம முடவாட்டுக்கால் சூப் வேணும்னா வெப்சைட்லயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஒரு கிளாஸ் தண்ணிக்கு வந்து இதுல 2 டீஸ்பூன் போட்டு நல்லா ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா அப்படியே சொர்க்கமே தெரியும், அப்படி இருக்கும். தொண்டை அதாவது கரகரப்பா இருக்கும்போது, கோல்டு பிடிச்சிருக்கும் போதும் நல்லா இருக்கும். அப்புறம் முட்டி வலி, முதுகு வலி, அந்த வலி, இந்த வலி, எந்த வலியா இருந்தாலும் அதுக்கு ரிலாக்ஸ்டா இருக்கும். இது வந்து 4000 வியாதியை குணப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் தண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுல வந்து நமக்கு எவ்வளவு பொடி வேணுமோ அவ்வளவு போடலாம். நான் வந்து இங்க ஒரு இப்போ எங்க எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு 2 டீஸ்பூன் கணக்குல வந்து நான் போடுறேன். ஓகே, ஸோ இப்படி தண்ணியில ஆஹா மனம் சும்மா தூக்கு, அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குங்க. நீங்க இது மேல வேணா கொஞ்சமா லாஸ்டா கொதிச்சதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழை மட்டும் கட் பண்ணி போட்டா போதும். ஸோ கட்டி இல்லாம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதுல போட்டு நல்லா இப்படி கரைச்சி விட்டுட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் நல்லா ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் அனல்ல வச்சு கொதிச்சதுக்கு அப்புறம் குடிக்கலாம். ஓகே, இப்போ இது கொதிச்சு வரட்டும். ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். சீ பாய். ஆஹா, எப்பா எப்படிப்பா வாசனை இருக்க? மனமா இருக்கா? நிஜமாக அவ்வளவு வாசனையா இருக்கு. ஓகே, இப்பதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு 3 to 4 நிமிஷம் கொஞ்சம் அடுப்பணல் சிம்ல வச்சு அதை கொதிக்க விட்டுடலாம். ஓகே, கொதிக்கட்டும் ஒரு 4 நிமிஷம். அக்கா கொத்தமல்லி எடுத்துக்கப்பா. நல்லா 3 நிமிஷம் டு 4 நிமிஷம் கொதிச்சிருச்சு. கிட்ட கட்டுப்பா. நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எல்லாம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கு. இப்போ இது அப்படியே மேல மலை சாரல் மாதிரி தூவிடலாம். அவ்வளவுதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஆஹா அவ்வளோ ஒரு மனமா இருக்கு. இங்க பாருங்களேன். இது மேல நீங்க வேணா நெய் ஒரு டீஸ்பூன் கூட விட்டுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி. அப்ப நல்லா அதுவும் ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். அவ்வளவுதான், இனிமே வந்து கிளாஸ்ல ஊத்திடலாம். ஓகே, முடவாட்டுக்கால் சூப் ரெடி. எல்லாரும் வாங்க குடிக்கலாம். ஜாக்கிரதை, சூடா இருக்குப்பா. இப்ப சத்தமே காணோம். எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கு.
நிஜமாவா?
அக்கா எங்க பாருங்க, ஆட்டுக்கால் சூப் லைட்டா டேஸ்ட் வருதுக்கா. இது ஸ்மெல் அப்படிதான் இருக்கு.
அந்த வாசனை இல்ல வருது. என்ன சொல்றது, இது ஒரு மருந்து. ஓகே, இது ருசிக்காக குடிக்கிறதை விட உடம்பு நலத்துக்காக குடிக்கிறது ரொம்ப நல்லது.
டேஸ்டும் நல்லா இருக்குதுக்கா. நான் அங்க கொதிக்கும் போது எனக்கு இங்க ஸ்மெல் சூப்பரா இருந்துச்சு.